வணக்கம், நான் நசீர் ஷரீப். சென்னையில் பதினாறு வருஷமாக ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அக்குபஞ்சர் பற்றி மிக முக்கியமான தலைப்பு என்னன்னாக்கா home visit acupuncture. ஆம், ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் வந்து உங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து உங்கள் வேண்டியவங்களுக்கு எப்படி நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க, அந்த அக்குபஞ்சர் டாக்டர் கிட்ட என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கணும், அதனால என்ன யூஸ்ன்றதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் வேணும் என்ன இமீடியட்டாக என்ன பண்ணுவீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணுவீங்க. சர்ச் பண்ணாங்க நியர்பை ஒரு ரெண்டு மூணு கால்ஸ் எடுத்துட்டு கேட்பீங்க, நீங்கள் home visit பண்ணுவீங்களா அப்படின்ட்டு. சில பேர் சொல்லுவாங்க பண்ணுவோம், சில பேர் பண்ண மாட்டோம்னு சொல்லுவாங்க. பண்ணுறவங்க சொல்லுவங்க கிட்ட நீங்கள் ஜம்ப் ஆகிற நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன சார்ஜ் பண்ணுறீங்க பர் செட்டிங், அவங்க சர்டன் அமௌண்ட் சொல்லுவாங்க. உடனே நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது சரியான மெத்தடா? ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் வந்து உங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா இதெல்லாம் கரெக்டான மெத்தடான்னு கேட்டிங்கன்னா சில ஃபீச்சர்ஸ் நீங்கள் விட்டுறீங்க. அது என்னன்னாக்கா சில குவாலிஃபிகேஷன்ஸ். இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து ஒரு அக்குபஞ்சர் டாக்டர்கிட்ட இருந்தாக்கா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் கொடுக்க நீங்கள் விரும்புகிற ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது என்னென்னு ஒன் பை ஒன் தான் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. எயித்து படித்தவங்க, டென்த்து படித்தவங்க, டுவெல்த்து படித்தவங்க, நான் பயாலஜி கிராஜுவேட்ஸ், இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு எல்லாமே வந்து அவங்க வந்து ஒரு ஆசை காட்டுவாங்க, நீங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் இந்த மாதிரி வாங்கிட்டு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று இஷ்யூ பண்ணிடுவாங்க. பட் இது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னாக்கா நான் சொன்ன அந்த பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன, ஒரு அனட்டமி ஃபிசியாலஜி தெரிஞ்சிருக்கணும். இந்த அனட்டமி ஃபிசியாலஜி வந்து யாருக்கு அதிகமாக தெரியும்னாக்கா life science graduates, bio graduates like B Pharm, microbiology, biochemistry, biotechnology, இந்த மாதிரி ஜுவாலஜி, இந்த மாதிரி படித்தவங்க கிட்ட தான் அந்த அனட்டமி ஃபிசியாலஜி இருக்கும். இது எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய உடலில் எந்தெந்த உறுப்பு இருக்கிறது, நம்மளுடைய தசைகள் எப்படி இருக்கின்றன, இதை பற்றி ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் நமக்கு தெரிஞ்சாதான் ஒரு நீடிலிங் பண்ணும்போது, அக்குபஞ்சர் பண்ணும்போது பர்ஃபெக்டாக பண்ணுறோமா இல்லையான்றது வந்து இந்த அனட்டமி ஃபிசியாலஜி தெரிஞ்சாதான் நம்மளால கரெக்டாக பண்ண முடியும். ஃபைன், எம்பிபிஎஸ் டாக்டர்ன்றது எக்ஸப்ஷன், அவங்க தான் கண்டிப்பாக வந்து ரொம்ப ஃபைன். ரெண்டாவது முக்கிய குவாலிஃபிகேஷன் நான் என்ன சொல்றேன்னாக்கா எக்ஸ்பீரியன்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வந்து நான் வந்து ஒரு கிராஜுவேஷன், பயோ கிராஜுவேட், நான் வந்து லைஃப் சயின்ஸ் கிராஜுவேட், நான் படிச்சுட்டேன், ஒரு சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டேன். ஸோ நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாமா, நான் home visit பண்ணலாமா அப்படின்னாக்கா பண்ணலாம். பட் அதனுடைய குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னாக்கா குறைஞ்சது ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுனாக்கா அவங்க அவங்க வந்து வீட்டை வந்து பண்ணும்போது நம்ம வேண்டியவங்க வயசானவங்களா இருக்கலாம், இமூவபுளாக பர்சனாக இருக்கணும். ஸோ அவங்களை ஹேண்டில் பண்ணுறது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அக்குபஞ்சர் டாக்டர் இருந்தால் தான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நான் அதிகமாக சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே இது புரியும் நினைக்கிறேன். மூணாவது சொல்ல போகிற ஒரு குவாலிஃபிகேஷன், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏன் முக்கியம்னாக்கா, ஒரு அலோபதி டாக்டர் எடுத்தீங்க, எம்பிபிஎஸ் டாக்டர் இல்லை எம்டி டாக்டர் ஃபிசிஷியன் எடுத்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாலே ஒரு டயக்னோசிஸ் பண்ணுவாங்க. ஒரு சுகர் லெவல் பண்ணுறதுக்கு ஒரு லேப் டெஸ்ட், போன் இஷ்யூஸ் இருக்குன்னாக்கா ஒரு எக்ஸ்ரே, அதே மாதிரி உள் உறுப்புகள் ஏதாவது சரியாக வேலை செய்யுதா இல்லையா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கேனிங் சென்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய டயக்னோசிஸ் மெத்தட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. மிஷினை வச்சு அவங்க டயக்னோஸ் பண்ணுறாங்க. இதை வச்சு தான் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பேட்டர்னை வந்து அவங்க டிசைட் பண்ணுறாங்க. பட் இந்த நேச்சுரல் தெரப்பி, ஆல்டர்னேட்டிவ் தெரப்பியில் அப்படி கிடையாது. இப்போ யாராவது அந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த டயக்னோசிஸ் வந்து ஒரு மிஷினை வச்சு அவங்க பண்ணுற அதே டயக்னோசிஸ் இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க நேச்சுரல் டாக்டராக இருக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா ஆல்டர்னேட்டிவ் மெத்தட்ன்றது வந்து டயக்னோசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் பல்ஸ் டயக்னோசிஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாடி பரிசோதனை. ஆம், நம்முடைய ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும், நான் நான் இருக்கேன்னாக்கா, நான் ரிஜிஸ்டர் இருக்கேன்னா என்னுடைய நாடி வந்து என்னுடைய உறுப்புகள் எப்படி வேலை செய்யறதுன்றதை பற்றி பர்ஃபெக்டாக சொல்லும். அந்த நாடியை வந்து நம்ம ரீட் அவுட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இதை கற்றுக்கிறதுக்கு சும்மா ரெண்டு வருஷம், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகாது. நான் கற்றுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு என் குரு கிட்ட. ஸோ இந்த நாடி வந்து சொல்லும், நான் என்னுடைய உறுப்பு கிட்னி எப்படி இருக்குது, லிவர் எப்படி இருக்குது, மற்ற ஆர்கன் ஃபங்க்ஷன் இருக்குது. இது ஏன் சொல்கிறேன்னாக்கா, உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும், இவங்களை வந்து தடுமாறாரு, என்னுடைய பேஷண்ட், அதாவது என்னுடைய எல்டர் பேஷண்ட் ஒருத்தர் வீட்டில் இருக்க தடுமாறாரு, என்ன என்ன இஷ்யூஸ் பாருங்க, இல்லை இவருக்கு சரியான அந்த டைஜஷன் இல்லைனாக்கா நாடியை பரிசோதித்த பிறகுதான் அது என்ன இஷ்யூன்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதாவது ரூட் காஸ். இந்த ரூட் காஸ் தெரியாமல் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஏதாவது அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல் அக்குபஞ்சரிஸ்டாக இருக்க முடியாது. இவங்க எம்பிபிஎஸ் டாக்டர் இருந்தாலும் சரி, ஏன்னாக்கா எம்பிபிஎஸ் டாக்டர் இருந்தாக்கா ஃபைன், அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பேட்டர்ன் நல்லா பண்ணுவாங்க அக்குபஞ்சர். ஆனால் வந்து இந்த நாடி பரிசோதனை தெரியலனாக்கா அவங்க அக்குபஞ்சர் பண்ணுறதுக்கு it's not fit for that, அவங்க அதுக்கு ஒத்து வர போவது கிடையாது. ஸோ இந்த மூணு குவாலிஃபிகேஷன் பேசிக்காக ஒரு பயாலஜி கிராஜுவேஷன் இருக்கணும், ரெண்டாவது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டராக இருக்கணும். அவங்க கிளினிக் வச்சு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு இல்லை வேறு கிட்ட நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் வாங்கிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கனாக்கா கண்டிப்பாக நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் ட்ரீட்மெண்ட். மூணாவது மிக முக்கியம் நாடி பரிசோதனை. இந்த நாடி பரிசோதனை ட்ரெடிஷ்னல் acupuncturist தான் பண்ணுவாங்க. சென்னையில் வந்து ரொம்ப கம்மி இந்த நாடி பரிசோதனை பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க. ஸோ அந்த இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இருக்கிற ஒரு டாக்டர் நீங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து வேண்டிய உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சரி, இப்போ இந்த மூணு குவாலிஃபிகேஷனும் நாலாவது வர சப் குவாலிஃபிகேஷன் சொல்கிறேன். சேஃப்டி. இப்போ யாரையும் நீங்கள் கூப்பிட்டுட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக வந்து நான் இப்போ சொன்ன இந்த மூணு குவாலிஃபிகேஷன் உள்ள டாக்டர் கண்டிப்பாக சேஃபஸ்ட் டாக்டராக தான் இருப்பாங்க என்று நான் நம்புகிறேன். யாருக்கெல்லாமே இந்த acupuncture, traditional acupuncture home visit ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸ்ட்ரோக் பேஷண்ட், ஸ்ட்ரோக் வந்துடுச்சு. நான் நிறைய கேசஸ் ஸ்ட்ரோக் வீட்டுக்கு போய் ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் ட்ரீட் பண்ணியிருக்கேன். சால்வ் பண்ண முடியாது. நான் என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன் இந்த ஸ்ட்ரோக்கை பற்றி. அவங்களுக்கு நான் ட்ரீட் பண்ணி அவங்களுடைய சாப்பிட வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து கை கால் ஹெமிப்ளேஜியா, ஒரு கை ஒரு கால் விழுந்துடும். அது நல்லா எஃபெக்டிவாக வந்து பழைய மாதிரி கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஆனால் eighty to seventy to eighty percent வந்து நல்லா கொண்டு வர முடியும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஆனால் வந்து ஸ்ட்ரோக் வந்த உடனே இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சில டைம் சில பேர் என்ன பண்ணுறாங்க, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அந்த அலோபதி ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒன் ஒன் இயர் கழிச்சு எல்லாம் செலவு பண்ணிவிட்டு நான் இவ்வளோ செலவு பண்ணேன், ஒன்றும் யூஸ் கிடையாது, இப்போ நான் ஃபீஸ் அதிகமாக கொடுக்க முடியாது, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். நீங்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் கூடவே பண்ண ட்ரீட்மெண்ட், அதாவது ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர் கூடவே ஸ்ட்ரோக் பேஷண்ட்க்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து அங்கே ரிகவரி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து என்எஸ், அதாவது E S R D, end stage renal disease, அதாவது ரீனல் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இவங்க வந்து டயாலிசிஸ் போகிறாங்க, ரெண்டு போனாங்க, இப்போ மூணு போகிறாங்க, மூணு சிட்டிங்ஸ் போகிறாங்க இப்போ வீக்னாக்கா ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சரில் நான் வந்து நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் கம்மி பண்ணியிருக்கேன். மூணுலேருந்து ரெண்டு பண்ணியிருக்கேன். வயசானவங்க அதுக்கு மேலே கம்மி பண்ண கஷ்டம். அசோசியேட் இஷ்யூஸ், இப்போ வந்து அவங்க டயாலிசிஸ் போகிறாங்கன்னா அசோசியேட் நிறைய இஷ்யூஸ் இருக்கும், அவங்க படுத்த படுக்கையாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர் பேக் பெயினோ வேறு இது டைஜஷனோ வேறு என்ன இஷ்யூஸ் இருந்தாலும் கூட அலோங் வித் ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர் வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா ரூட் காஸ் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணதால. மூணாவது சொல்ல போனால் அதாவது இம்பேலன்ஸ், வயசானவங்க நின்று நடக்க முடியல. ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து கை கால் வந்து வீங்கிடும், சில பேருக்கு கால் வந்து கருப்பாயிடும், அவங்களாம் வந்து காலில் சென்சிட்டிவ் போயிடும். சில டைமில் வந்து அந்த சென்சிட்டிவ் போச்சுன்னா காலே எடுக்க வேண்டிய நிலைமைலாம் வரும். போடியாட்ரிக் டாக்டர்ஸ் டயப டயபெட்டிக் சென்டர்ஸில் இருக்காங்க. இவங்க வந்து ஏன்னாக்கா அங்கே ரத்த ஓட்டம் இருக்காது, கால் அடிபட்டு அழுக ஆரம்பிக்கிறதுனா அவங்களுக்கு எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர், அதாவது ப்ராப்ளம் இருக்கும்னு அந்த அந்த கால் மரத்து போச்சு, சென்சேஷன் இல்லைன்னா சென்சேஷன் கொண்டு வரலாம் ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சரில். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் நல்ல அக்குபஞ்சர், ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர் உங்கள் வீட்டுக்கு வர வைத்து அப்புறமா இந்த அஃப்கோர்ஸ் பட்ஜெட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் பட்ஜெட்டை வந்து செகண்டாக வச்சுட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு இதை பற்றி என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்னா என்னுடைய நம்பர் நான் கீழே போட்டிருக்க நம்பருக்கோ என் வெப்சைட்டை கால் பார்த்துட்டு என் நம்பரை கால் பண்ணால் உங்களுக்கு வேண்டிய உதவி நான் செய்வேன். நன்றி, வணக்கம்.